ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம். இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதில் இது நாலு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். பின்வரும் அடுக்கு எண்களின் ஒன்றாம் இலக்கத்தை கண்டுபிடிக்க. ஃபர்ஸ்ட் கொஷின் அறுபத்தி நாலின் அடுக்கு பதினொன்று. அப்போது அறுபத்தி நாலின் அடுக்கு பதினொன்னின் அடிமானம் நம் அறுபத்தி நாலு. அப்போது அறுபத்தி நாலின் ஒன்றாம் ஒன்றாம் இலக்கம் ஒன்றாம் இலக்கம் என்ன இருக்குது? நாலு. அப்போது அடுக்கு அடுக்கு என்ன இருக்குது? பதினொன்று. அப்போது இது பதினொன்றுனா ஒற்றைப்படை தானே. அப்போது ஒற்றை படை எண். அப்போது ஒற்றைப்படை எண்ணா இது அப்படியே வரும் நாலு. அப்போது எனவே அறுபத்தி நாலின் அடுக்கு பதினொன்னின் ஒன்றாம் இலக்கம் நாலு ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இருபத்தி ஒன்பதின் அடுக்கு பதினெட்டு. அப்போ இருபத்தி ஒன்பதின் அடுக்கு பதினெட்டு அடிமானம் அடிமானம் என்னது? இருபத்தி ஒன்பது. அப்போ இருபத்தி ஒன்பதின் ஒன்றாம் இலக்கம் இலக்கம் என்ன இருக்குது? ஒன்பது. அப்போது இதோட அடுக்கு அடுக்கு பார்த்திங்கன்னா பதினெட்டு. அப்போ இது இரட்டைப்படை எண். இரட்டை படை எண். அப்போ இரட்டைப்படை எண் இருந்துச்சுன்னா ஒன்பதின் அடுக்கில் வந்துச்சுன்னா இரட்டைப்படைனா அதுக்கு ஆன்சர் ஒன்றுன்னு வரும். அப்போ இருபத்தி ஒன்பதின் அடுக்கு பதினெட்டு. எனவே இருபத்தி ஒன்பதின் அடுக்கு பதினெட்டின் ஒன்றாம் இலக்கம் ஒன்று ஆகும். ஏன் ஒன்றுனா ஒன்பது இரட்டைப்படைனால இது ஒன்றுன்னு வரும். அடுத்தது மூணாவது கொஷின் எழுபத்தி ஒன்பதின் அடுக்கு பத்தொம்போது. அதே மாதிரி தான் எழுபத்தி ஒன்பதின் அடுக்கு பத்தொம்போது அடிமானம் எழுபத்தி ஒன்பதின் ஒன்றாம் இலக்கம் ஒன்பது. அடுக்கு என்ன இருக்குது? பத்தொம்போது. அப்போ பத்தொம்போது என்பது ஒற்றைப்படை எண். அப்போ ஒற்றை படை எண். அப்போ ஒற்றைப்படைனா ஒம்போதுனா அதுக்கு இலக்கம் ஒம் ஒம்பது தான் வரும். இரட்டைப்படைனா தான் ஒன்று வரும், ஒற்றைப்படைனா ஒன்பது வரும். அப்போ எனவே எழுபத்தி ஒன்பதின் அடுக்கு பத்தொம்போதின் ஒன்றாம் இலக்கம் ஒன்பது ஆகும். அடுத்தது நாலாவது கொஷின் நூற்றி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நூற்றி நாலின் அடுக்கு முப்பத்தி ரெண்டு. அப்போ நூற்றி நாலின் அடுக்கு முப்பத்தி ரெண்டு அடிமானம் அடிமானம் நூற்றி நாலின் ஒன்றாம் இலக்கம் ஒன்றாம் இலக்கம் நாலு. ஆனால் அடுக்கு பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு வந்து இரட்டைப்படை எண். அப்போ இரட்டைப்படை எண் அப்போ இரட்டைப்படை எண் இருந்துச்சுன்னா இதுக்கு ஒன்றாம் இலக்கம் ஆறுன்னு வரும். அப்போது எனவே நூற்றி நாலின் அடுக்கு முப்பத்தி ரெண்டின் ஒன்றாம் இலக்கம் ஆறு ஆகும். அதே ஒற்றைப்படையாக இருந்துச்சுன்னா நாலுன்னே வரும். இங்கே ஃபஸ்ட் கொஷின் இருக்குல்ல, ஒற்றைப்படைனா நாலுன்னே வந்துச்சு. அதே இரட்டைப்படைனா ஆறுன்னு வரும் உங்களுக்கு ஆன்சர். அதே மாதிரி ஒம்போதில் வந்துச்சுன்னா அடுக்கு இரட்டைப்படையாக இருந்துச்சுன்னா ஒன்றுன்னு வரும், ஒற்றை ஒன்பதாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒன்பதே தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.